ஹலோ வீவர்ஸ், சின்ன மருமகள் நியூ ப்ரமோ. இது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. அவங்க அப்பா இந்த அளவுக்கு அடித்து அவங்க உடம்ப அவங்க காயப்படுத்திக்கிறாங்கன்ட்டு அப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமே போயிட்டு சேதுவுடைய அப்பா கிட்ட எவ்வளோ பேசி பார்க்குறாங்க. என்ன இருந்தாலையும் கண்டிப்பாக வந்து நான் அவரை மன்னிக்க மாட்டேன். அவங்க பண்ணது ஒன்றும் ரொம்ப சின்ன விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய ப தப்பான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்கள மன்னிப்பேன்? இந்த வாழ்க்கையில் நான் அவங்கள மன்னிக்க மாட்டேன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. உடனே வந்து ஊர் மக்கள் எல்லாம் அடிச்சு அடிச்சு அவங்கள அவங்க தன்னைத்தானே வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் மனசு இறங்க மாட்டீங்களா? நான் ஏன் மனசு இறங்கணும்? இந்த அளவுக்கு எங்களை நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க. நம்ப வச்சு அவங்க எங்களை நம்ப வச்சு இந்த அளவுக்கு எங்களை கஷ்டப்படுத்துவாங்க. அதெல்லாம் பொறுத்துட்டு நாங்கள் அவங்கள மன்னிக்கணுமா? நாங்கள் மன்னிக்கவே மாட்டோன்ற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. ஊர் மக்கள் எல்லாம் இங்கே பாருங்க, நீ அடிக்கிறதா நிப்பாட்டணும், ஏன்னா நாங்களும் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அந்த ஆள் வந்து உங்கள் பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதில்லன்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது அடிச்சு அடிச்சு நீ இப்படியே உன் உயிரை விட போறியா? உன் நல்லதுக்காக தான் சொல்கிறோம், ஏதோ நீ இந்த அளவு கஷ்டப்படுறேன்னு நாங்கள் பேசணும். அப்பயும் அவர் மனசு இறங்காதவரை நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லி அதுக்காக நீ வந்து உன்னை கஷ்டப்படுத்திக்காதன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை அவர் மனசு இறங்குவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது, அப்பா ப்ளீஸ்ப்பா விட்டுருங்கப்பா அப்படின்னு எவ்வளோதான் எல்லாரும் சொன்னாலுமே கேட்காத இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. செல்வியுடைய அப்பாவுக்கு ஏதாச்சும் பெரிய ஆபத்து வந்துட போதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.